Sri Venkateshwara College of Engineering and Technology, Puducherry, B Tech admissions open.
எதுக்காகவுமே பயப்படக்கூடாது. நீ பயந்தா இந்த உலகம் உன்னை ஏறி மிதிச்சு எட்டி வச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும்.
குப்பை தொட்டில இருந்த ஒரு பையில மனித எலும்புக்கூடு. இது இவர் தான் போட்டிருக்காருன்னு சிசிடிவி ஆதாரத்தை வச்சு காவல்துறை கண்டுபிடிச்சோம். அந்த பைக்குள்ள இருக்கிறது எலும்பு கூடுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு ஒருத்தர் சாதிக்கிறார். இந்த சம்பவம் இவர் தான் செஞ்சாரா இல்ல பிளான் பண்ணி இவர் மேல பழி போடுறதுக்காக நடந்ததா? இந்த சம்பவம் எங்க நடந்தது? அடையார் சாஸ்திரி நகர் பகுதியில இருக்கிற குப்பை தொட்டியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. தினமும் அந்த குப்பை தொட்டியை சுத்தம் பண்றவர் பழனி தங்கம். அவருடைய வேலையை பார்க்கறதுக்காக அன்னைக்கு வந்திருக்கார். குப்பை தொட்டியில ஒரு பிளாஸ்டிக் பை இருந்திருக்கு. அந்த பிளாஸ்டிக் பையை தூக்கும் போது ரொம்ப கனமா இருந்ததுனால அதுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இருக்குன்னு நினைச்சு அவர் அதை பிரிச்சு பார்த்திருக்கார். அப்பதான் அதுல இருந்த மனித எலும்பு கூட்டை பார்த்ததும் அவர் பதறி அடிச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற சாஸ்திரி நகர் காவல் நிலையத்திற்கு ஓடி போயிட்டு இந்த விஷயத்தை சொல்றார். காவல்துறை அதிகாரிகளும் இதை கேட்ட உடனே தடவியல் நிபுணர்களுக்கு தகவலை தெரிவிச்சு அவங்களோட சேர்ந்து சம்பவ இடத்துக்கு வராங்க. தடவியல் துறை நிபுணர்கள் அந்த எலும்பு கூட்டை பரிசோதனை செஞ்சு பார்க்கும் பொழுது இதுல இந்த எலும்பு கூட்டுல வார்னிஷ் தடவப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு செயலை மருத்துவ கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் மட்டுமே செய்வாங்க. அதோட சேர்ந்து ஒரு முக்கியமான தகவலும் சொல்றாங்க. இந்த எலும்புக்கூடு வெறும் ஒரே ஒரு நபரானது அல்ல, பல நபர்களுடைய மனித எலும்புக்கூட்டை சேர்த்து தான் இது இருக்கு. இது கண்டிப்பா மருத்துவ மாணவர்கள் செய்த வேலை அப்படின்னு தெல்ல தெளிவா தடவியல் துறை நிபுணர்கள் சொல்றாங்க. அவங்களோட ஆதாரத்தை கேட்ட காவல்துறை அதிகாரிகள் அங்க இருந்த சிசிடிவி கேமரா மூலியமா இது யார் போட்டான்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து ஒரு வீட்டுடைய வாட்ச்மேன் செஞ்ச வேலை. அவரை கண்டுபிடிச்சு அவரை விசாரிக்கும் பொழுது அவர் என்ன தகவல் சொல்றாருன்னா, நான் வீட்டு வேலை பார்க்கிற அந்த வீட்டுடைய ஓனர் இருக்கார் சார், அவருடைய ஃப்ரெண்டோட பொண்ணு தான் மருத்துவ கல்லூரியில படிக்கிறாங்க, அவங்க தான் இந்த பைய வச்சிருந்தாங்க, அந்த பை நான் குப்பைன்னு நினைச்சு எடுத்துட்டு வந்து போட்டேன், அதுக்குள்ள மனித எலும்பு கூடு இருக்குன்ற விஷயம் சத்தியமா எனக்கு தெரியாதுன்னு அவர் சாதிக்கிறார். இதுக்கு அடுத்த கட்டமா காவல்துறை என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, பூந்தமல்லியில மருத்துவ கல்லூரியில படிக்கிற அந்த மாணவி கிட்ட விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை கேட்டதும் உங்க மனநிலை எப்படி இருக்கு? இந்த சம்பவத்துக்கு நீங்க சொல்ல ஆசைப்படுறத கமெண்ட்ல சொல்லுங்க.
காவேரி ஹாஸ்பிட்டல்ஸுடைய co founder and executive director Aravind is here.
நாங்கள் நாலு ஃபவுண்டர்ஸும் சென்னையில் படித்தாலும் திருச்சியில் போய் அந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தோம். பட் சென்னையில் இருக்க பெஸ்ட் ஆஃப் ஹெல்த் கேரை திருச்சியில் கொடுக்கணும்னு பண்ணோம். அதனால் அந்த காஸ்ட் எஃபெக்டிவ் ஹெல்த் கேரில் வந்து நம்ம வந்து நல்ல மாஸ்டர் ஆக முடிஞ்சது. Great health care at affordable cost.
அதில் குறிப்பாக வந்து கலைஞர் கருணாநிதி உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் எப்படி இருந்தது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அவ்வளோ வலியிலையும் அவர் கஷ்டப்படுறப்ப ஒரு தடவை சொன்னேன், நான் வந்து அந்த தொடை பகுதியில் அந்த ரத்த நாளத்துலேருந்து பிளட் எடுக்க போகிறாங்க, அந்த சமயத்தில் கொஞ்சம் வலி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். காவேரினாலே வலியும் வேதனையும் இருக்க தானே செய்யும் டாக்டர் அப்படின்றாரு.
அடடா, அவருடைய நலன் குறித்து அவரே கேட்டுப்பாரா?
Is always he wants to know அவருக்கு என்ன கொடுத்துட்ருக்கோம், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாரும் இப்போ பயந்துட்டு இருக்கிறது இந்த தேர்ட் வேவ், இன்னும் எட்டு வேவ் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
Third wave may come, but the general assumption is it may not be as severe as the second wave.
இந்த தேர்ட் வேவுக்கு வந்து அப்ராக்சிமேட் அதாவது ஒரு டைம் இருக்கா?
டெஃபினெட்லி இப்போ பார்த்தீங்கன்னா
ஒருவேளை இனிமேல் லைஃப் ஸ்டைலே இப்படி தான் இருக்குமா? மூஞ்ச முகத்தில் ஒரு மாஸ்கோட, இல்லை எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கான்ஷியஸோட, ஹேண்ட் ஹேண்ட் சானிடைசர் இப்படி தான் வரப்போதா லைஃபு? பொதுமக்கள் பார்வையிலிருந்து பார்க்குறப்போ தனியார் மருத்துவமனைகளுடைய ப்ரைஸிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அன்அஃபோர்டபுளாக இருக்குது.
இப்போ நம்ம மொபைல் ஃபோன் வாங்கினா இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறோம், கார் வாங்கினா இன்சூரன்ஸ் எடுத்துருக்கோம். ஆனால் எத்தனை பேர் ஹெல்த்துக்காக இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னு கேட்டால் அது ரொம்ப கம்மி.
எதுக்காகவுமே பயப்படக்கூடாது. நீ பயந்தா இந்த உலகம் உன்னை ஏறி மிதிச்சு எட்டி வச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும்.
Sri Venkateshwaraa College of Engineering and Technology, Puducherry, B Tech admissions open.